Recipe வந்து ragi pakoda. மழை காலத்தில் ஏதாவது டீ காஃபியோட சூடாக சாப்பிடணுன்ட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் இந்த ragi pakoda செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மொறு மொறுன்னு டீயோட சூப்பரான ரெசிபிங்க. இப்போ ragi pakoda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ராகி மாவு சேர்த்துட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி பொடியாக எடுத்துக்கங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ப. கொஞ்சம் இஞ்சி, இந்த மாதிரி பொடியாக நறுக்கிய இஞ்சி, பொட்டுக்கடலை சிறிதளவு, நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை கொஞ்சம். நீங்க முந்திரி கூட சேர்த்துக்கலாம், முந்திரி கூட மிகவும் சுவையா இருக்கும். சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு. இதுல கொஞ்சமா கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு இதுல கொஞ்சமா சோடா உப்பு, பேக்கிங் சோடா எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமா இதுல தண்ணி சேர்த்து இதை பிணைஞ்சுக்கங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. ராகி மாவை நல்லா கெட்டியா பிணைஞ்சு எடுத்துக்கங்க. அப்பதான் ragi pakoda நல்லா கிறிஸ்பியா வரும். அதிகமா தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளேமை மீடியம்ல வச்சுட்டு ராகி மாவை எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். ராகி மாவை எண்ணெயில சேர்த்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறம் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் விட்டீங்கன்னா கருகிரும், சுவை மாறிடும். கடைசியா ஒரு கப் அளவு கருவேப்பிள்ளைய இந்த எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்ல கிறிஸ்பியா கிரன்ச்சியான ragi pakoda ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட அனுபவத்தை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.